Welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தன்னம்பிக்கை இது வெறும் வார்த்தையா? இல்லை, நம்ம வாழ்க்கை. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் ரொம்ப தலகணம் பிடிச்சவனாக இருக்கான்னு சொல்கிறாங்கன்னு நம்மளாம் பல பேர் நினப்போம். தன்னம்பிக்கைக்கும் தலக்கணத்திற்கும் சிறு வித்தியாசம்தான். என்னால் முடியுன்றது தன்னம்பிக்கை, என்னால் மட்டும்தான் முடியுன்றது தலகணம். தன்னம்பிக்கை நம்ம வாழ்க்கையில் கலந்த ஒன்று தான். எப்படின்னா, எப்போ ஒரு குழந்த பிறந்து அதோட அம்மா அப்பா சொந்தக்காரங்கெல்லாம் அம்மா சொல்லு, அப்பா சொல்லு, தாத்தா சொல்லுன்னு பேச வைக்கிறதுலேருந்து எழுந்துரு எழுந்துரு எழுந்து நில்லு, நட நடன்னு நடக்க வைக்கிறதுலேருந்து தன்னம்பிக்கை நம்ம வாழ்க்கையில் ஒன்றாக கலந்து தான் இருக்குது. சரி, இந்த தன்னம்பிக்கை எப்போ காணாமல் போகுதுன்னா, ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அதை முடிக்கிறதுக்கு முயற்சி செய்யும்போது அந்த காரியம் தட்டி போகும்போது, என்னடா இது, இதை நம்மளால் முடிக்க முடியலையேன்னு அந்த காரியத்தை கைவிடுறோம்ல, அப்போ தன்னம்பிக்கை காணாமல் போகுது. அதே அந்த காரியத்தை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செஞ்சு முடிக்கிறோம் பாருங்கள், அப்போ தான் நம்ம தன்னம்பிக்கை ஓங்கி நிற்கிது. நம்ம மூதாதையர் தன்னம்பிக்கையோடு எதிர்த்து போராடலைன்னா நமக்கு சுதந்திரம் கிடச்சிருக்குமா? பல்லாயிரம் துப்பாக்கிகளுக்கும் பல்லாயிரம் பீரங்கிகளுக்கும் முன்னாடி வேல் கம்பையும் வில் அம்பையும் வைத்து போராடி பெற்றுத்தந்தது தான் இந்த சுதந்திரம். இவ்வளவு துப்பாக்கிகளையும் பீரங்கிகளையும் எதிர்த்து நம்மளால் என்ன செஞ்சிட முடியும்னு நினச்சிருந்தா நமக்கு சுதந்திரம் கிடச்சிருக்குமா? கிடச்சிருக்காதுல்ல. என்ன அப்படி சுதந்திரம் கிடைக்கலன்னா நாம் நேரடி அடிமைகளாக இருந்திருப்போம். இப்போ மறைமுக அடிமைகளாக வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போது முன்னோர்கள் வாங்கி தந்த சுதந்திரம் வேஸ்ட்டுன்னு சொல்கிறீங்களான்னா நான் அப்படி சொல்லலை. அவங்க அளவுக்கு நமக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இல்லைன்னு தான் சொல்ல வர்றேன். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை இல்லாததால் தான் வெளிநாடுகளில் காலியாக இருக்கும் பணியிடங்களுக்கு இங்கு படித்துவிட்டு வெளிநாடுகளில் சென்று வேலை பார்க்குறோம். அப்படி கிடையாது. நான் என் தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காகவும் என்னோடய அந்தஸ்தை ஒசத்திக்கணுன்றதுக்காகவும் தான் வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன்னு உங்களில் பலர் சொல்கிறது தெரியுது. ஆனால் நம்ம நாட்டிலேயே இருந்து கொண்டு பலர் தன்னோட தேவைகளையும் பூர்த்தி செய்துட்டு அதிக அந்தஸ்தோடையும் வாழ்ந்துட்டுருக்காங்களே, அது எப்படி? இங்கே இருந்தால் நம்மளால் முன்னேற முடியாது, வெளிநாட்டுக்கு போனால் தான் நம்மளால் முன்னேற முடியும்னு நினைக்கிறோம் பாருங்கள். அங்கே தான் நம்ம தன்னம்பிக்கை காணாமல் போகுது. ஒரு சிற்பி நம்பிக்கையோடு செயல்படலைன்னா கரடு முரடான பாறை எப்படி கலைநயமிக்க சிற்பமாக மாறும்? அப்படித்தான் நாமும் நம்பிக்கையோடு செயல்பட்டால் இந்த கரடு முரடான காலம் நமக்கு அழகான வாழ்க்கையை கொடுக்கும். அதற்குண்டான சரியான வழியை நாம் தேர்ந்தெடுக்கணும். சரியான வழின்றது நம்மளோட திறமையை சொல்கிறேன். அந்த வழியில் திறம்பட செயல்பட்டோம்னா அந்த சரியான வழி நமக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கும். ஒருத்தவங்க உன்னால் இது முடியாது, உன்னால் இதை செய்யவே முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னா யோசித்து அதை செஞ்சு முடிச்சிருங்க. உங்களால் ஒரு விஷயத்தை செய்ய முடியுமா முடியாதுன்றதை தீர்மானிக்கிறது நீங்களாக தான் இருக்கணும், அடுத்தவங்க இல்லை.
சரி, தன்னம்பிக்கை நமக்கு எவ்வளோ முக்கியன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போம். நமக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி போவோம். ஏன்? ஏன்னா அவங்களால தான் நம்ம உடல்நிலையை சரி பண்ண முடியும். கடவுளுக்கு அடுத்தபடியாக நாமெல்லாம் கடவுளாக பார்க்கக்கூடியவங்க இந்த மருத்துவர்களை தான். அப்படிப்பட்ட அந்த மருத்துவர்கள் நமக்கு தேவையான எல்லா ட்ரீட்மெண்ட்டும் செய்வாங்க. அதோட அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க, சீக்கிரம் குணமாயிரும்னு. அப்படி அறிவியலையும் கடந்து தன்னம்பிக்கை என்பது மிக முக்கியம்.